ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உண்மையாய் செயல்படு. கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக. 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 23வது வசனம். எய்ட்ஸ், காசநோய், மலேரியா ஆகிய நோய்களை எதிர்த்து போராடவும் அவைகளை முற்றிலும் ஒழிக்கவும் தி குளோபல் ஃபண்ட் என்ற ஸ்தாபனம் 2002ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஸ்தாபிக்கப்பட்டது. இதை ஆரம்பிக்க தேவைப்பட்ட கோடிக்கணக்கான பணத்தை அநேக நன்கொடையாளர்கள் உதாரத்துவமாக கொடுத்தனர். அதில் மிக முக்கியமாக பண உதவி செய்தவர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் என்பவரே. 2002ஆம் ஆண்டு இந்த ஸ்தாபனம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இதன் தலைவராக இருந்தவர் பால் எக்மர். 18 இயக்குநர்கள் அடங்கிய குழுவினர் இதை நிர்வகித்தனர். ஜனவரி 28, 29, 2002ஆம் ஆண்டில் இதன் முதல் நிர்வாக கூட்டம் நடைபெற்றது. அதற்குள்ளாக இந்த ஸ்தாபனத்திற்கு கிடைத்த பணமும் பின்னர் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கப்பட்ட பணமும் 190 கோடி டாலராகும். 2012ஆம் ஆண்டு வரை 151 நாடுகளில் 97 லட்சம் மக்களுக்கு காசநோய் மருத்துவமும் 42 லட்சம் மக்களுக்கு எய்ட்ஸ் நோய் சிகிச்சையும் மலேரியாவை தடுக்க 31 கோடி கொசு வலைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களை இந்த ஸ்தாபனம் நேரடியாக நிறைவேற்றுவது இல்லை. ஒவ்வொரு நாட்டிலும் அரசாங்கம் சமூக சேவை மையங்களுக்கு பணத்தை கொடுத்து 400 பணியாளர்கள் மூலம் கொடுக்கப்பட்ட பணம் சரியாக செலவிடப்படுகிறதா என்று கண்காணிக்கின்றனர். இதுவரை சுமார் 1,25,950 கோடி ரூபாய் இந்த திட்டங்களுக்காக செலவு செய்து உள்ளனர். உயரிய எண்ணங்களோடும் குறிக்கோளோடும் நடத்தப்படும் இந்த ஸ்தாபனத்தில் உதவி பெறும் சில நாடுகள் பணத்தை கையாடல் செய்தும் தவறாக உபயோகித்தும் இந்த ஸ்தாபனத்தின் குறிக்கோளை மறந்துவிட்டனர். தியாகத்துடன் கொடுக்கப்பட்ட பணத்தை கொள்ளையடித்து விட்டனர். ஆனாலும் இந்த ஸ்தாபனம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றவும் பாடுபடுகின்றது. நம்முடைய கிறிஸ்தவ சபைகளும் ஸ்தாபனங்களும் பள்ளிகளும் உலகத்திற்கு ஒளியாகவும் ஜனங்களை நித்தியத்திற்கு ஆயத்தப்படுத்த வேண்டுமென்ற உயரிய நோக்கத்தோடு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. எத்தனையோ பேர் தியாகத்துடன் காணிக்கைகளையும் நன்கொடைகளையும் கொடுக்கின்றனர். நோக்கம் நிறைவேற உண்மையுடன் செயல்படுபவர்களுக்காக தேவனை ஸ்தோத்திரியுங்கள். யூதாஸ் போன்று செயல்படுபவர்கள் மனம் திரும்ப ஜெபியுங்கள்.
நீங்களும் பண விஷயத்தில் உண்மையாய் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.